அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வலது கையை பிடித்து உன்னை தாங்குகிற தேவன். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை தாங்குகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீம நபாலத ரிஹந்து ரீமனகதலபோ ரீம நபாலகதல ஹந்தன போக்கபல ஹுது ரீமனகதல போஷபல ஹுந்து நிஹ்மனகதல மகதி நீமனகதலபோ ரீபோ லமா நகுது ரிஹந்து லீமனகதல போக்கம நகுது ரியானதனமோ ரீம நபாலகதல ஹோஷபால ஹுந்து நிஹானதனமோ ரீமி நிகந்தல ஹாது நபோக்க பாலகது ரிஹந்தனமோ நீமா நகதல போஷபால ஹுந்து நீம நகாலதலபோ ரீக்கமா நகதோ லிஹாலதல போஷபல ஹுந்து நீமனகதல போக்கப ரபுது ரீபலகதலபோ திஹாந்து நீமனகதல போக்கப லபுது ரீபலகதலபோ மினிஹாலதல போஷபால ஹுந்து நிஹானதனமோ ரீமினி பாலகதல போஷபல ஹுந்து நீமனகதலபோ ரியாக்கபோ ரபலகது ரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதல போஷபல ஹுந்தனகதனமோ ரியாக்கதுரி ஹலதுரி கமனகதுரி ஹந்தனமோ தீவினி வாக்கபர பலகதரி ஹந்துரி மனகதல போஷபாலகதுரி ஹந்து நீமனகதலபோ. பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நீ பயப்படாதிருப்பாயாக. ரீம நபாலகதரஹோது ரிஹந்துரி மனகதலபோ. தாயின் வயிற்றில் தோன்றது முதல் உன்னை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உன்னை தாங்கினேனே. நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ. முடிவு பரியந்தம் உன்னை தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்பு வைப்பேன். நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீகமானகதல ஹந்துரி மினியாதுரி பலகதலபோ ரீமாக்கபோ ரபலகுதுரி ஹந்துனி மனகதலபோ. உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு வேண்டிய ஆலோசனைகளை நான் அருளுவேன். நீமா கபரபல தூரி ஹந்துரி மானாதுரி அதுரி பலகதலபோ நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ. மகா வறட்சியான காலங்களில் உன்னை திருப்தியாய் போஷிப்பேன். நீம நபால ஹந்துரி மனகதலபோ துரிஹானதனமோ. மரண பரியந்தம் உன்னை நானே கரம் பிடித்து வழி நடத்துவேன். நீம நகாலதல ஹந்துரி மனகதலமோ. என்னுடைய ஆலோசனையின்படியே நான் உன்னை வழி நடத்தி முடிவிலே என்னுடைய மகிமையிலே நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். நீமா கபோ ரபலகு தூரி ஹந்து லீம நகாலதலபோ ரீம நபாலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபரகலதலபோ. என்னுடைய ஆலோசனைகளுக்கு நீ உன்னை முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. ரீம நகாலதல ஹந்து நீ மனகதலபோ. என்னுடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுத்து கீழ்ப்படிவாயாக. ரீமா கபரகலதரி ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய வருகையில் நீ வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எனக்குள்ளே நீ நிலைத்திருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வலது கையை பிடித்து உன்னை அவர் தாங்குகிற தேவன். தாயின் வயிற்றில் தோன்றது முதல் உன்னை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உன்னை தாங்கின தேவன் முடிவு பரியந்தம் உன்னை தாங்குவேன் என்கிறார், உன்னை ஏந்துவேன் என்கிறார், உன்னை சுமப்பேன் என்கிறார், உன்னை தப்புவிப்பேன் என்கிறார், உன் மீது கண்ணை வைத்து உனக்கு வேண்டிய ஆலோசனைகளை அருளுவேன் என்கிறார். மகா வறட்சியான காலங்களிலும் உன்னை திருப்தியாக போஷிப்பேன் என்கிறார். மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழிநடத்துவேன் என்கிறார். பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நீ பயப்படாதிருப்பாயாக. தேவனே உன்னை அவருடைய ஆலோசனையின்படியே உன்னை வழிநடத்தி முடிவிலே உன்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய ஆலோசனைகளுக்கு உன்னை முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. அவருடைய சத்தத்திற்கு, அவருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுத்து அப்படியே கீழ்ப்படிவாயாக. இதோ அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் சீக்கிரமாய் வருகிறது. தேவனுக்கு முன்பாக நிற்க நீ வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவனுக்குள்ளே நிலைத்திருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வலது கையை பிடித்து தாங்குகிறவரே, ஏந்துகிறவரே, சுமக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைக்கிறவரே, மரண பரியந்தம் அப்பா உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்துகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாலதல போஷபல ஹுந்து நிஹாலதல போகப ரபலக துரிஹாலதலபா தீம நகாலது ரிஹந்து ரிமனகதல போகப நபுது ரிஹலதலபோ ரீம நிஹந்தலகாது நபோகப லபலக துரிஹாலதல போஷப லகுந்தனகதனமோ திகாந்து நீமனகதல போகப லபலக துரிஹாலதல போஷிஹான் துரிமனகதலபோ ரீம கபரபல ஹந்தனகாது நபோக போலகதலிஹந்து நீமனகதலபோ ரீமா கபோ ரபலக தெரிஹந்து ரீமனகதல போஷப லகது ரீமனகதலபோ ரிஹாந்து ரீமனகதல போகப லபலக தூரிஹந்து லிமனகதலபா ரீமா கபோ ரபலக தெரிஹாந்து நிமனகதலபோ ரீமா கப ரகுலுது ரீமனகதல போஷப லகுந்தனஹாதி நியானதனமோ தீமினிதி நிமிக்கபோ ரபலக துரிஹந்தலபோ ரமனுகு துரிஹாலதல பாஷப லகுந்தனமோ ரீமனகதல போஷப லகுது நமனகதனமோ ரீமனகலதல போகப ரகுது ரீபலகதலபோ திகந்தலகதன மாக்கப தூமனகதல போஷப லகதனமோ திகாலு துரி மாக்கப ரபுலு துரி மைக்கப ரகதலபோ ரமனகதல போஷப லகுத்து நீமனகதல போக்கப நகது நிஹாந்து நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் தாயின் வயிற்றில் தோன்றது முதல் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஏந்தி அப்பா தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் தாங்கின தேவனே, ரீமா நபாலகதரபோ முடிவு பரியந்தம் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்கிறீரே. ரீமா கபோ ரபா லகது ரிஹாலதலபோ மரண பரியந்தம் கரம் பிடித்து வழி நடத்துவேன் என்கிறீரே. ரீமா கபோ ரபலக துரிஹாந்துரி மனகதலபோ என்னுடைய ஆலோசனைப்படியே என் பிள்ளைகளை வழி நடத்தி முடிவிலே என்னுடைய மகிமையிலே என்னுடைய பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வேன் என்கிறீரே. ரீமா கபோ ரபலக திரிஹாந்துரி மனகாதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமினிகலதலபோ கபனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை வலது கையை பிடித்து தாங்குகிறபடினால் ரீமினி பாலகதல ஹந்துரி மனகதலபோ மினிகாலதல மாக்கப நகதனமோ பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும் ஹல்லேலூயா அதன் தகப்பனே ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் ஒருபோதும் பயப்படாதபடிக்கு தகப்பனே ரீம நவாலகந்த நகாது நீமனகதல மோக்கப லகுது ரீமனகதலமோ மரண பரியந்தம் உடைய பிள்ளையுடைய கரத்தை பிடித்து வழி நடத்துகிற உம்முடைய ஆலோசனைகளின்படியே தங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறவர்களாய் உம்முடைய ஆலோசனைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் நீக்கபா லகதல் ஆஷிக்கலதுரி ஹந்துரி மனகதலமோ உம்முடைய பிள்ளைகள் மேல கண்ணை வைத்து அவர்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை அருளுகிற உம்முடைய ஆலோசனைகளுக்கு தங்களை அர்ப்பணிக்கிறவர்களாய் உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அப்படியே கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரபலக தூரி ஹந்துரி மனகதலமோ ரியாலதலமோ ஷமனகதுரி ஹந்துரி மனகதலமோ ரீ ஹந்துரி மனகதல மக்கப தின்னி மனகலதலமோ ஷமானகதலமோ ரீ மக்கபோ ரபலகு தூரி ஹந்துரி மனகதலமோ இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உமக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகள் நிற்பதற்கு வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உமக்குள்ளே தகப்பனே உம்முடைய வருகை பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்களாய் ரீவாக்கபோ ரபுலதுரி ஹந்துனி மனகாலதல ஹந்துரி மனகதலவோ ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீமனகாலதலவோ உம்முடைய ஆலோசனைகளை விட்டு வழிவிலக செய்கிற ரீகபா லகது ரீமனக உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு வெளியேறி போவதாக. ரீகமா நபோ லகுந்து நீகநாத நமோ ரீ ஷமக்கபோ ரபிலி திரி ஹந்து நீம நகதலபோ ரீம நகாலதல ஹந்து நீம நகாலதலபோ ரீ ஷமக்கபோ ரபல ஹுதுரி ஹலதலபோ ரீ மக்கபோ ரபலது ரிஹந்து நீம நகதலபோ ரீ ஷமக்கபோ ரபலகதலபோ திகாந்து நீம நகதலபோ கமனகதுலி ஹந்தலபோ ரீ ஷமாரகதரி ஹந்துரி மனகதலபோ கபலபதுலி ஹலதலபோ ரியாலதல ஹந்து நீம நகதலபோ பயமுறுத்துகிற பிசாசின் தந்திரங்கள் ரீகமா நகதலபோ சிறை பிடிக்கிற சத்துருவுடைய கிரியைகள் ரீகமா நகலதல ஹந்து நிம நகதலபோ ஷமனகதலபோ தீம நபாலகன் துணிம நகதலபோ ரீ மக்கபோ ரபல குதுரி ஹந்தனமா தீமி நிகந்து நீம நகதலபோ ஷமானகதுரி ஹந்து நீம நகதலபோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே.
உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உமக்குள்ளே விசுவாசத்தோடு கூட உம்மில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட போற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த கடைசி கால பயங்கரங்கள், ஆபத்துகள், தீமைகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி தகப்பனே, இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள், கொள்ளைகள், பஞ்சங்கள், எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி தகப்பனே, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்களும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை அப்பா ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் தகப்பனே. தேசங்களுக்கிடையே மிகுந்த சமாதானத்தை கிருபையாய் கட்டளையிடுங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே மிகுந்த சமாதானம் உண்டாகட்டும் தகப்பனே. தேசங்களுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பை தாங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை செய்வீராக. சமாதானத்தை இழந்து தவிக்கிற பாதிப்புகளினால தகப்பனை உறவுகளை உடைமைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீர் தகப்பனை ஆதரவாய் கடந்து வாங்கப்பா. அப்பா, உம்முடைய வருகை அது சீக்கிரம் என்பதை உணர்ந்தவர்களாய், இருதயங்கள் உணர்வடைந்தவர்களாய், குருடாயிருக்கிற கண்கள் திறக்கப்பட்டவர்களாய், இதோ உம்முடைய வருகையில வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய், வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உமக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளாய், உம்மை விசுவாசிக்கிறவர்களாய், பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியான பாத்திரங்களாய் உமக்குள்ளே நிலைத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.